உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்வமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயகர் புல்லாங்குழல் வாசிக்கும் காட்சியை ஸ்ரீ சைலத்தில் காணலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் நல்ல நல்ல நிகழ்ச்சிகளும் நடப்பிலே வருவதை கண்கூடாக காணலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். இன்றைய நாள் 15/2/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி 3வது நாள். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவில் வரதராஜர் அலங்கார திருமஞ்சனம், ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் பவனி, திருதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் 1:30 3 மணி வரை, குளிகை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி திருதியை நள்ளிரவு 12:01 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம், நள்ளிரவு 12:51 வரை. யோகம் மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்பராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு IAS IPS போன்ற உயர் பதவிகளை அடைய. பெற்றோர்கள் முதல் படிக்கும் சிறுவர்கள் வரை IAS IPS அதிகாரிகளை பார்க்கும் பொழுது அந்த பதவியை பற்றி சிந்திக்க வைத்துவிடும். பெற்றோர்கள் தங்களை பிள்ளையாக்குவது, தங்கள் பிள்ளைகள் இது போன்ற ஒரு உயர் பதவிக்கு வர வேண்டும் என்று எண்ணுவார். சிறுவர்கள் 10வது வகுப்பு வரை IAS IPS பதவி மோகத்தோடு படிப்பார். அவர்களில் ஒரு சிலர் மட்டும் மேற்படி பதவிக்கு உரியவர்களாக வந்து விடுவார். மற்றவர்களில் ஒரு சிலர் எதிலும் ஆர்வம் இல்லாமல் பெற்றோர்களுக்கு தொல்லையாய் வாழ்வார்கள். தங்கள் பிள்ளைகள் IAS IPS ஆக வேண்டும் என்று நினைக்கும் ஏழை எளியவர் நடுத்தர வர்க்கத்தினர் தங்கள் பிள்ளையை தெய்வ பரிகாரத்துடன் படிக்க வைத்தார்கள் என்றால் அவர்களுடைய பிள்ளைகளும் IAS IPS போன்ற பதவிகளை அடைந்து விடுவார். எந்த குழந்தையை IAS IPS ஆக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் நினைக்கின்றார்களோ அவர்களுக்காக பள்ளியில் சேர்ந்தது முதல் உயர் கல்வி தேர்வுகள் முடிந்து IAS IPS அதிகாரிகள் ஆகும் வரை இந்த எளிய பரிகாரத்தை செய்து வருவார்கள் என்றால் அந்த பிள்ளைகளுக்கும் இறைவனின் அனுகிரகம் கிடைக்கும். இறைவன் அருளால் உயர் பதவிகளை அடைவார். முதலாவது பரிகாரம், திருச்செந்தூர் முருகனை நினைத்து வீட்டில் ஒரு உண்டியல் வைக்க வேண்டும். அதில் தினமும் முருகனை நினைத்து வணங்கி 1 ரூபாய் போல செய்ய வேண்டும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பிள்ளைகளுடன் திருச்செந்தூர் சென்று முருகனை தரிசித்து உண்டிகளில் சேர்த்து வைக்கப்பட்ட தொகையை முழுவதும் ஆலய உண்டியிலே போட வேண்டும். இவ்வாறு செய்தால் அந்த குழந்தையினுடைய கல்விக்கு துணை நிற்பார் முருகன். இரண்டாவது பரிகாரம், அனைத்து வித்தைகளையும் செய்பவர் கிருஷ்ண பகவான். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை ஏகாதேசி திதி வருகிறது. அந்த திதியிலே அவல் பொறி சர்க்கரை சேர்த்து பால் சேர்க்காமல் பாயாசம் சேர்த்து உங்கள் வீட்டு பூஜை அறையிலே வைத்து வணங்க வேண்டும். பின்பு அந்த பாயாசத்தை பசுமாட்டிற்கு கொடுத்துவிட்டு மற்றவர்கள் தானம் செய்ய வேண்டும். இதை உங்கள் பிள்ளைகளுடைய கைகளால் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை ஏகாதேசி திதியிலே பாயாசம் செய்து கொடுத்தால் கிருஷ்ண பகவான் மகாபாரதத்திலே அர்ஜுனனுக்கு உதவியது போல உங்கள் பிள்ளைகளின் படிப்பிற்கும் நினைத்த உயர் பதவியை அடைவதற்கும் துணை நிற்பார். மூன்றாவது பரிகாரம், ஒவ்வொரு மாதமும் வரும் உத்திரம் நட்சத்திரத்திலே சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு மாதமும் உத்திரம் நட்சத்திரத்திலே பால் அபிஷேகம் செய்து வந்தால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வியிலே தடை வராது, பெரிய உடல் நலன் குறைகள் வராது. சிவபெருமான் எப்பொழுதும் துணை நிற்பார்.
நான்காவது பரிகாரம், ஒவ்வொரு ஆண்டும் வரும் விநாயகர் சதுர்த்தி மற்றும் சரஸ்வதி பூஜை நாட்களிலே மாணவர்கள் விரதம் இருந்து தங்கள் படிக்கும் புத்தகங்களை வைத்து வணங்க வேண்டும். இப்படி செய்து வருபவர்களுக்கு நாவில் சரஸ்வதி குடியேறுவார், ஞானத்தோடு கூடிய கல்வி வரும். இதற்கெல்லாம் விநாயகர் துணை நிற்பார். ஐந்தாவது பரிகாரம், ஆண்டவர் ஒருவர் இருப்பதை பிள்ளைகள் உணருமாறு செய்ய வேண்டும். பிள்ளை பருவம் முதல் அன்பு நெஞ்சம் அமைய செய்ய வேண்டும். தாய் தந்தையருக்கு பணிந்து நடக்க செய்ய வேண்டும். இது முடியுமா என்று கேள்வி எழும். தாய் தந்தையருக்கு அன்போடு வாழும் வீட்டில் ஆண்டவன் குடியிருக்கிறார் என்பதை தாய் தந்தையரும் உணர வேண்டும். மேற்கண்ட அதாவது இந்த பரிகாரங்களோடு கல்வி பயிலும் மாணவர்கள் ஜாதகத்தில் கிரகங்களும் ஒத்துழைக்காவிட்டாலும் இறைவனுடைய அருளால் உயர் படிப்பு முடித்து IAS IPS பதவிகளை நிச்சயம் அடைவார். கோடி ரூபாய் உண்டியில் போடுவதை விட ஒரு நொடியாவது இறைவனை நினைத்து படிப்பவர்கள் இறைவன் கைவிட மாட்டார்கள். இந்த பதிவு யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து அல்லது உங்களுக்கு தேவைப்பட்டால் பயன்படுத்தி உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், அதில் உள்ள கிரக நிலைகள், அதற்கு உரிய பலாபலன்களை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைய தினம் குரு மூன்றில் இருந்தார், அதாவது லக்னத்திலிருந்து எண்ணி வர மூன்றாவது வீட்டிலே இருந்தார். மனைவி கெட்டிக்காரராய் இருப்பார். கடவுள் நம்பிக்கையை விட்டுவிட்டு வரும் சுயநலவாதிகள், காரியவாதிகள் வேலை வாங்குவார்கள். நீங்கள் சுயநலத்துடன் இருப்பீர்கள். சுக்கிரன் மூன்றாவது வீட்டிலே இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும். பெண்ணானவள் வசப்படுத்தும் ஆற்றலும் உண்டு. பிற பெண்களிடம் தொடர்பு கொள்வீர்கள். நீங்கள் முதலிடத்தை பிடிப்பீர்கள். சுக்கிரன் மற்றும் சூரியன் கூடி மூன்றிலே இருக்க, சுக்கிரன் மற்றும் புதன் இருக்க சங்கீதத்தில் ஆர்வம் வரும். கவி ஞானம் உண்டாகும். கவிஞனாயும் வருவீர்கள். சனி மூன்றாவது இடத்திலே இருக்க, தனியாக இருக்க நன்மை தரும். சூரியன் அல்லது செவ்வாயுடன் கூடியிருக்க வாகன விபத்தை தரும். உடல் அறுவை சிகிச்சை கூட நடக்கும். ஜாதகர் கண்டிப்புடன் நடந்து கொள்வீர்கள். ஆயுள் தீர்க்கம். உங்களுக்கு பின் சகோதர சகோதரிகள் இருக்க மாட்டார்கள். வெளிநாட்டு வியாபாரம் செய்தால் ஆதாயம் அடைவீர்கள். ராகு மூன்றிலே நிற்க நல்லது. திசை நடக்கும் பொழுது நன்மைகள் பல நடக்கும். மற்றவர்களும் வேடம் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று இருப்பீர்கள்.
துணிச்சல் மிக்கவர்கள். சகோதர விரோதம் உண்டாகும். பிற்காலத்தில் காதுகளிலே பிரச்சனை ஏற்படும். செய்த காரியத்தை திரும்பி திரும்பி செய்வீர்கள். நேரத்திற்கு சாப்பிட மாட்டீர்கள். கேது மூன்றாவது இடத்திலே இருக்க ராகு கூறிய விஷயங்கள் அனைத்தும் இது பொருந்தும். சகோதரர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் வரும். நாளைய தினம் நான்காவது பாவம், அதிலே அமர்ந்த கிரகங்கள், அதனால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தொகுப்பு தலைப்பு என்னவென்றால், ஏழைகளை ராஜாவாக மாற்றும் சனியின் மாற்றம். எந்த ராசிக்காரர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? அதாவது ஜோதிடத்தில் உள்ள 9 கிரகங்களில் சனி கிரகம் அனைவருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் சனி பிரச்சனையை ஏற்படுத்த வந்தால் உங்களை மண்ணாக குறைத்து விடுவார். அவர் கருணையுடன் இருந்தால் உங்களை பூமியிலிருந்து வானத்திற்கு அழைத்துச் செல்வார். அதனால்தான் சனி ஒரு ஏழையே ராஜாவாகும், ஒரு ராஜாவை ஏழையாக மாற்றும் கிரகம் என்று அழைக்கப்படுகிறார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் குருவின் ராசியான மீன ராசிக்குள் மார்ச் 29, 2025 அன்று சனி பகவான் கும்ப ராசியை விட்டு வெளியேறி மீன ராசிக்கு இடம்பெயர்வார். மீன ராசியிலே சனியின் சஞ்சாரம் மிகவும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இது 3 ராசிக்காரர்களுக்கு மிக நல்ல பலனை தரும். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலே எதிர்பாராத முன்னேற்றத்தை காணலாம். சனி பெயர்ச்சியால் பலன் பெறும் அதிர்ஷ்டக்காரர்கள் யார் என்பதை குறித்து இங்கே பார்க்கலாம். முதலிலே rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனியின் மாற்றம் மிகவும் நல்ல பலன்களை தரும். இந்த ராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் எதிர்பாராத அதிகரிப்பு இருக்கலாம். நிலுவையில் இருந்த வேலைகள் பதவி உயர்வு இப்போது கிடைக்கும். தொழிலில் பெரிய லாபம் ஏற்படும். திடீரென்று உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கலாம். மனம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்கும். உங்களை உங்கள் எதிரிகள் அனைவரையும் நீங்கள் வெல்லுவீர்கள். காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். அடுத்தது thulam. சனி பகவான் thulam ராசிக்காக மிகவும் கருணையுடன் நடந்து கொள்வார். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் ஒரு பெரிய திட்டத்தை பெறலாம். பொருளாதார நிலையில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மிகுந்த நன்மையை தருவார். உங்கள் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். திடீரென்று உங்களுக்கு பணம் கிடைக்கும். நிலுவையில் உள்ள பணம் கிடைத்துவிடும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண்பீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மாத பலனும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். தினமும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலனும் வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி, அதிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும், அலைச்சல்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும், அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலம் சுகமான அனுபவங்களையும் சாதனைகளையும் அவ்வப்பொழுது நினைத்து மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். முயற்சிகள் பலிதமாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால சுகமான அனுபவங்களையும் சாதனைகளையும் அவ்வப்பொழுது நினைத்து மகிழ்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். முயற்சிகள் பலிதமாகும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சோதனை வந்தாலும் இறுதியில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். காரியங்கள் ஆதாயம் தருவதாய் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முக்கிய முடிவை எடுப்பதற்கு உகந்த நாள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சோதனை வந்தாலும் இறுதியிலே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள்.
திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். காரியங்கள் ஆதாயம் தருவதாய் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சில எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினரிடம் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடன்களை குறித்து அவ்வப்போது யோசிப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். தேவைகளை ஓரளவு பூர்த்தியாகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினரிடம் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடன்களை குறித்து அவ்வப்போது யோசிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தின் சூட்சுமத்தை உணர்வீர்கள். தேவைகளை ஓரளவு பூர்த்தியாக்கும் நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரித்து காணப்பட்டால் சமாளித்து விடுவீர்கள். உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள், செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் சிலருக்கு மதிப்பு கூடும். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரியும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் சிலருக்கு மதிப்பு கூடும். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரியும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரை நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபார ரகசியங்களை வெளியிட வேண்டாம்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனம் சம்பந்த செலவுகள் அதிகரிக்கிறது. உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை அதிகமாய் தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவு பயன்படுவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. புராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இந்த காரியத்தை தொட்டாலும் 2 முறை 3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கு பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. செலவுகள் அதிகரிக்கும். இதனால் சிலருக்கு சேமிப்பு குறையலாம். மொத்தத்தில் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். இதனால் சிலருக்கு சேமிப்பு குறையலாம். மொத்தத்தில் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை உண்டாகின்ற நாளாக இது இருக்கிறது. ஆகையால் எதிலும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய அளவிலே சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்க வேண்டும். அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். சகோதரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். உறவினரிடம் பேசும்பொழுது வீண் மன வருத்தம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிர்பாராத பண வரவு திடீர் செலவுகளும் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். உறவினரிடம் பேசும்பொழுது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.